தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமனம். தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக ஆளுநராக ஆர் என் ரவி உள்ளார். இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. புதிதாக யாரும் கவர்னராக நியமிக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநரை நியமிக்க மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளது. அதன்படி பாஜகவை சார்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் மேனகா காந்தியை தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமிக்க பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேனகா காந்தி உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவர். இவர் சுல்தான்பூர் தொகுதியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இவர் வி பி சிங், சந்திரசேகர், வாஜ்பாய், நரேந்திர மோடி ஆகியோரது அமைச்சரவையில் இவர் மத்திய அமைச்சராக பணியாற்றியவர். இவர் இந்திரா காந்தியின் மருமகள் ஆவார். இந்திரா காந்தியின் மகன் சஞ்சய் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விமான விபத்தில் பலியானார். சஞ்சய் காந்தியின் மனைவிதான் மேனகா காந்தி என்பது குறிப்பிடத்தக்கது. மேனகா காந்தியின் மகன் வருண் காந்தி, இவரும் பாஜக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார். பாஜகவின் மூத்த தலைவர் ஆவார். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த பெண் தலைவரான மேனகா காந்தி தமிழகத்தின் ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவர் இந்திரா காந்தியின் மருமகள் என்பது குறிப்பிடத்தக்கது.